Temple Express நேயர்களுக்கு வணக்கம். நிறைய அதிசயமான கோவில்களும் நிறைய ஆன்மீக பதிவுகளும் நம்ம தொடர்ந்து நம்ம டெம்பிள் எக்ஸ்பிரஸ்ல அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்மளும் நம்மளோட க்ரூவும் ஒரு நாள் திண்டிவனத்து கோவிலுக்கு போயிருந்தோம். டிரெக்டாக நம்மளுக்கு வந்து இப்போ ஷூட் பண்ண முடியாது, ஏன்னா அம்மன் வந்து அருள்வாக்கு கொடுத்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் வீடியோ எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அலௌட் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் மூணாவது ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் அங்கே அருள்வாக்கு சொல்றது வழக்கமாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் கால்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் எங்களுக்கு கால் வந்துச்சு. ஸோ நாங்கள் பேசும்போது சொன்னாங்க, அம்மன் வந்து உங்களுக்கு அருள்வாக்கு கொடுத்துட்டாங்க, உங்களுக்கு வீடியோ கொடுக்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாங்களும் எங்களோட டீம் மெம்பர்ஸும் கிளம்பி அங்கே போனோம். நான் வந்து ரொம்பவே இதை பிலீவ் பண்ணல. ஸோ அதுக்கப்புறமா வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது, அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட பேசும்போது நார்மலாக ஒரு ஹியூமன் எப்படி பேசுவாங்க நார்மல் அந்த மாதிரி பேசினாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு அருள்வாக்கு சொல்லக்கூடிய அருள் வந்துச்சு. ஸோ அருள் வந்ததுக்கு அப்புறமா அவங்களோட பேச்சு பாவனை எல்லாமே மாறுச்சு. அந்த ஸ்லாங்கே வந்து ரொம்ப டிஃப்ரெண்டாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் வீடியோ கவர் பண்ணேன். அவங்க வந்து நிறைய பேருக்கு அருள் சொல்லிட்டு இருந்தாங்க, நிறைய கூட்டம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் எங்களை ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமா கூப்பிட்டாங்க. ஸோ நாங்கள் போய் கவர் பண்ணிட்டு வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அவங்கக்கிட்ட சொல்லிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ திடீர்னு கூப்பிட்டாங்க, இந்த புடவை கட்டிருக்க அந்த என்னோட கலர், நான் கட்டியிருந்த புடவை கலர் சொல்லிட்டு அந்த பொண்ணை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு நம்ம குடும்பத்துக்கு மட்டுமே, நம்மளுக்கு கான்ஃபிடென்ஷியல், நம்ம குடும்பத்துக்கு மட்டுமே தெரிஞ்ச சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த என் வீட்டில் நடந்த ஒரு விஷயத்த சொல்லி இந்த மாதிரிலாம் இருக்கா அப்படின்னு கேட்டாரு. நிஜமா சொல்றேன், எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. இது வரைக்கும் அந்த விஷயம் வந்து என் குடும்ப நபர்கள் தவிர வேற வெளியில யாருக்கும் தெரியாது. அவரே நான் ஃபர்ஸ்ட் டைம் அப்பதான் பாக்குறேன். ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் க்ரூவோட போயிருக்கும்போது நான் போகல. ஸோ செகண்ட் டைம் தான் நான் போயிருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் என்ன அவர் மீட் பண்றாரு, என்னை பத்தி எந்த டீட்டெயிலுமே அவருக்கு தெரியாது பர்சனலி. ஸோ அதுக்கப்புறம் நீங்க இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா கூட தெரியும், அதுக்கு முன்னாடி நான் அவ்வளோ பிலீவ் பண்ணி நான் அந்த வீடியோ இன்டர்வியூ கேட்கல. நார்மலா ஓகே ஜென்ரலாக தான் கேள்விகள் கேட்டிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வேற மாதிரி இருந்துச்சு. நான் வந்து பிலீவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அங்கே நிறைய கூட்டம் இருந்துச்சு. சென்னையில இருந்து நிறைய நபர்கள் வந்து அங்கே வாலண்டியராக அங்கே போய் அந்த மூணாவது ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அங்கே போய் அங்கே வந்து நிறைய உதவிகள் செய்கிறாங்க. அந்த இடம் வந்து திண்டிவனத்தில் இருக்கு. எங்களோட டீமோட நாங்கள் பதிவு பண்ண அந்த வீடியோ இப்போ வந்துட்டு இருக்கு. ஸோ அங்கே சென்னை பற்றியும் இந்த நடக்கக்கூடிய அதிசயங்கள் பற்றியும் நான் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஈசனும் பார்வதியும் இந்த கலியுகத்துல இப்பவும் பூமிக்கு வந்து பூஜை பண்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் அந்த வீடியோல இருக்கு. நீங்க இப்போ அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
யாரோ வந்துட்டுவா.
ஓம் ஓம் சக்தியே ஆதிசிவ காளியே போற்றிவோம்.
ஏய்
தேவியே போற்றிவோம். ஓம் ஓம் சக்தியே சிவப்பிரியாயே போற்றிவோம். ஓம் ஓம் சக்தியே சிவாங்கிரியே போற்றிவோம். ஓம் ஓம் சக்தியே ஓங்காரியே போற்றிவோம். ஓம் ஓம் சக்தியே சத்திய சொரூபினே போற்றிவோம். ஓம் ஓம் சக்தியே மகாவலையே போற்றிவோம். ஓம் ஓம் சக்தியே வாட்டம் போக்குவாய் போற்றிவோம். ஓம் ஓம் சக்தியே நவகிரக சொரூபினே போற்றிவோம். ஓம் ஓம் சக்தியே ந- நடுநிசி நாயகியே போற்றிவோம். ஓம் ஓம் சக்தியே நித்திய சுமங்கலியே போற்றிவோம். ஓம் ஓம் சக்தியே சிம்ம வாகினியே போற்றிவோம். ஓம் ஓம் சக்தியே ஆபத்கலை வாய் போற்றிவோம். ஓம் ஓம் சக்தியே அகிலாண்டவல்லியே போற்றிவோம். ஓம் ஓம் சக்தியே நாகவல்லியே போற்றிவோம். ஓம் ஓம் சக்தியே மகா சூலினியே போற்றிவோம்.
வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. ஆ வந்தாச்சு. சூப்பர். திரு ஆல திருவெண்காடு, திரு ஆலங்காடு, திருவெண்காடு, திருவெண்காடு, திருவெண்காடு போன புத்திரபாய் புத்திரத்துக்காகவோ இல்ல பரிகார திருமணத்துக்காகவோ பரிகாரம் பண்ணது யாரு இருக்கா?
திருவெண்காடு. புதன் ஸ்தலம், புதன் ஸ்தலம் போயிட்டு வந்தவங்க. திருவெண்காடு. வராங்க இதோ வராங்க, ஒரு மகன் வராங்க.
எழுச்சுவா. திருமணத்துக்காக பரிகாரம் பண்ணது யாரு? எழுச்சுவா. புத்திரத்துக்காகவோ இல்ல திருமணத்துக்காக பரிகாரம் பண்ணது யாரு இருக்கா? எழுச்சுவா.
அதோ இங்க நிற்கிறார்.
எந்த ஆலயத்துக்கு போனேன்?
திருவெண்காடு போனோம், திருப்பாம்புரம் போனோம். வராங்க.
சந்தோஷம். பராசக்தி ஆசி வாழையா சந்தோஷம். திருமணம் ஆனது இன்னும் ஒன்றரை ஆண்டு காலம், ஒரு ஆண்டு காலம் முடியணும். ஒரு ஆண்டு ஒன்பது மாசமாவது குறைந்தபட்சம் ஆகணும். ஆளும் திருமணம் முடிச்சு தருவேன். பொதுவா திருமணம் எல்லாம் காப்பாத்துருவேன். வெளியில இருந்தா மக வருவா. சாப்பிட்றேன்.
அம்மா உங்களை சாப்பிட சொல்றாங்க, சாப்பிடுங்க.
அம்மா, குலதெய்வம் கோயில்ல இருந்து மண் எடுத்துட்டு வந்து வீட்ல வச்சு வழிபாடு செய்யலாமாம்மா?
குலதெய்வ கோயில் எடுத்து வைத்து வழிபாடு செய்யறது உத்தமம் தான். ஆனா முறைப்படி அதை செய்யணும். குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி குலதெய்வ ஒரு புத்திரவை கேட்டு வரணும்.
சரி.
அங்க போயிட்டு அந்த இடத்துல இருந்து குலதெய்வத்துக்கு மண் எடுத்து ஏன் எடுத்து வரணுன்றது ஒரு காரணம் இருக்கணும்.
சரி.
குலதெய்வம் வந்து வெளிநாட்டுல இருக்கா அப்படின்ற பட்சத்துலயோ இல்ல ரொம்ப தூரத்துல இருக்கா வர முடியாது அப்படின்ற பட்சத்துலயோ மண் எடுத்து வந்து பூஜை பண்ணலாம்.
ஆ. சரி, சரி.
புரியுதா? அதை தவிர்த்து சும்மா பக்கத்துல இருக்கிற ஒரு ஒரே எல்லையில தான் இருக்கா இல்ல ஒரே மாவட்டத்துல தான் இருக்கா அப்படின்ற பட்சத்துல மண் எடுத்து வந்து வச்சு பண்றது அவ்வளவு உத்தமம் கிடையாது.
சரி.
மண் எடுத்து வச்சுட்டு அப்போது பண்ணமா இருந்தா அந்த இடத்துல தனியா ஒரு பானையிலையோ இல்ல ஒரு பேழையிலையோ அந்த மண்ணை வச்சு குங்குமம்லாம் குங்குமம் வாசனை திரவியெல்லாம் குங்குமம் மஞ்சள் ஜவ்வாதெல்லாம் சேர்த்து எல்லாம் அதை வச்சு சேர்த்து அதோட ஒரு புஷ்பம் வச்சு அந்த ஆண் தெய்வமா இருந்தா விபூதி வச்சோ, பெண் தெய்வமா இருந்தா திருச்சாந்த வச்சோ, திருச்சாந்தனா குங்குமம், குங்குமம் வச்சோ, இல்ல அதுக்கு மேல புஷ்பம் வச்சோ ஒரு பேடையில வச்சுக்கணும்.
சரிம்மா.
புரியுதா? இல்லைன்னா ஒரு மண் துணியில மூட்டை கட்டி வச்சு வழிபாடு பண்றது உத்தமம். ஆனா சுத்தபத்தமா இருக்கணும். சுத்தமா இல்லை அப்படின்னா குடும்பம் சோதனைக்குள்ளாகும், அந்த குலதெய்வ கோபத்துக்கு ஆளாக நேரிடும்.
சரிம்மா.
இது விதி.
சரிம்மா.
புரியுதா?
சரிம்மா.
ஆமா.
இஷ்ட தெய்வத்தை விட குலதெய்வத்தை வழிபடுறது ஏம்மா அவ்வளவு முக்கியம்?
ஒரு குலம் அப்படின்னு தழைக்கணும் அப்படின்னாலே குலதெய்வ வழிபாடு முக்கியம்.
சரி.
குலதெய்வம் இல்லாம எந்த அனுகிரக தெய்வமும் அனுகிரகம் பண்ண முடியாது.
சரி.
இதுதான் சாஸ்திரம், இதுதான் பொது விதி, இதுதான் சட்டம். புரியுதா? அதனால குலதெய்வ வழிபாடு இல்லாம எந்த தெய்வம் அனுகிரகம் பண்ண முடியாது, எந்த தெய்வம் உதவிக்கு வர முடியாது.
சரிம்மா.
வந்த வந்தாலும் பூர்ணமா பரிபூர்ணமா உதவி பண்ண முடியாது. அந்த குலதெய்வமே வந்து பண்ண முடியாதபடி தடுத்துரும்.
சரிம்மா. இப்ப நான் ரொம்ப வருஷமா ஒரு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு இருக்கேன்.
புரியுதா?
ஆனா இதுதான் என் குலதெய்வம் எனக்கு சரியா தெரியல. அது ச உண்மையா என்னோட குலதெய்வம் தானா, இல்ல வேற ஒரு தெய்வத்தை நான் நினைச்சு வழிபடுறேனான்னு தெரியல. அது எப்படி கண்டுபிடிக்கிறதுமா?
குலதெய்வம் தெரியாதவா ஒரு ஒரு பௌர்ணமி தினத்தன்று ஒரு ஜல கடல்லையோ இல்ல ஆத்துலயோ நீராடி அவ எல்லைக்கு பக்கத்துல இருக்கிற விநாயகருக்கு போய் தீ விநாயகருக்கு தீபம் போட்டு விநாயகருக்கு போய் தீபம் போட்டு அங்க இருக்கிற எல்லா தெய்வத்துக்கு போய் தீபம் போட்டு அங்க இருந்து ஒரு கைப்பிடி மண்ணை, அந்த ஆத்துல ஓடுற கைப்பிடி மண்ணை ஓரமா சுத்தமான மண்ணை எடுத்துட்டு வந்து ஒரு வெள்ளை துணியில வச்சு இல்ல ஒரு பெட்டிக்குள்ள வச்சோ வச்சு உருவம் மாதிரி பிடிக்கணும்.
ம். சரி. சரி.
உருவம்னா ஆண் உருவமா இல்லாம உருவமற்றதா ஒரு கைப்பிடி பிள்ளையா பிடிப்போம் இல்லையா, அது மாதிரி உருவம் பிடித்து அதுல மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாம் போட்டு அதுக்கு அதுல தூவணும்.
ஆமா.
தூவிட்டு அதுக்கு மேல ஒரு புஷ்பம் ஒண்ணு சாத்தி
சரி.
எப்பவுமே ஒரு செவ்வாய்க்கிழமை திங்கக்கிழமையோ இல்ல வெள்ளிக்கிழமையோ, திங்கக்கிழமை இல்ல வெள்ளிக்கிழமை ரெண்டு நாள் மட்டும் தூபதீபம் காமிச்சு ஒரு பால் நிவேதனம் பண்ணி வழிபாடு பண்ணிட்டே வரணும்.
ம்.
தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் பண்றச்ச இந்த ஓம் ஸ்ரீம் க்ளீம் சோம் ஓம் ஸ்ரீம் க்ளீம் சோம் குலதெய்வதாயை வசிய வசிய ஸ்வாஹா அப்படின்னு மந்திரம் சொல்லி அந்த குலதெய்வத்துக்கு புஷ்பம் சாத்தி வழிபாடு பண்றப்ப என்ன ஆகும்னா அந்த குலதெய்வம் தானா எங்க இருந்தாலும் அவ கனவுல வந்து அந்த இடத்துல ஆவாகனமாகி அவன் கனவுல வந்து காமிக்கும்.
சரிம்மா.
யார் கனவுல வருமோ அவன் கனவுல வந்து இதுதான் குலதெய்வம்ன்றதை யார் மூலியமா உணர்த்திடும், இல்ல கனவுலையே வந்து காமிச்சிடும், கனவுலையே வந்து பேசும்.
சரிம்மா.
இது ஒவ்வொரு கர்மா அவரோட விதி பொறுத்து இந்த மாதிரி மாற்றம் நடக்கும்.
சரிம்மா.
புரியுதா? இது மூலியமா குலதெய்வம் யாரும் கண்டுபிடிச்சலாம்.
சரிம்மா.
குலதெய்வம் தெரியாதவா இந்த முறையை பின்பற்றி பண்றது உத்தமம். இதுக்கு நிச்சயமாக வழி வழி உண்டு. இது நிச்சயமான சத்தியமான வழியும் கூட. சித்தர்கள் ஏட்டுல சொல்லியிருக்கிற வழிதான் நானும் சொல்லியிருக்கிறேன். சிறிது மற்றும் மந்திரம் மாற்றி சொல்லியிருக்கிறேன், அவ்வளவுதான்.
சரிம்மா.
மற்ற சித்தர்கள் சொன்ன முறை இதுதான்.
சரிம்மா. சரிம்மா.
புரியுதா? வேற என்ன?
சரிம்மா. என்னோட முன்னோர்கள் நிறைய ஏதாவது பாவம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அதோட கர்ம வினைகள் என்ன வந்து சேரும் இல்லையாம்மா? அதை நான் எப்படி வந்து நிவர்த்தி பண்றது?
பித்ருசாபம் தீர சில பல கஷேத்திரம் உண்டு. ஆனா எல்லாருக்கும் பொதுவான உத்தமமான கஷேத்திரம் காசியும் கயாவும் மட்டும்தான்.
சரி.
காசி, கயா, அப்புறம் ராமேஸ்வரம். இந்த மூணு இடத்துல மட்டும்தான் வந்து பித்ரு தர்ப்பணம் செய்யறதோ பித்ருகரம் செய்யறதோ உயர்வானதாக சொல்லப்படுது. உயர்வான இடத்தை போய் சேரும், எங்க இருந்தாலும் அவளுக்கு போய் சேரும்.
சரி.
சரிம்மா. அவங்க
மற்ற இடத்துல போய் பண்ணோம் அப்படின்னா சில பேரும் எல்லாத்துக்கும் சேராம இருக்கும். பாதி தலைமுறைகள் நின்றுடும். சில பாதி தலைமுறைக்கு பாதி பேருக்கு போய் பாதி பேருக்கு போகாம போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு.
சரி.
இந்த மூணு இடத்துல பண்ணா அப்படின்னா நிச்சயமா அவளுக்கு போய் சேரவே செய்யும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
சரிம்மா.
நிச்சயமா அவளை போய் சேரும்ன்றது விதி.
சரிம்மா. அவங்க பண்ண கர்ம வினைகளோட பலனை நான் கர்மாவா அனுபவிச்சுட்டு இருக்கேன். அதை எப்படி நான் நிவர்த்தி பண்றது, அதுல இருந்து வெளியே வர்றது?
இதற்கு உபாயம் குலதெய்வம் தான் சொல்லணும். குலதெய்வம் தான் காப்பாற்றும். குலதெய்வத்தை பிடிச்சா மட்டும்தான் இருந்து வெளியே வர முடியும்.
சரி சரி
புரியுதா? இந்த மாதிரி சங்கடமா இருக்கிறவ குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு குலதெய்வத்தை வழிபாடு பண்ண ஆரம்பிச்சாலே அவ கர்மம் கழிய ஆரம்பிச்சிடும்.
சரி
அவ கர்மம் ஒவ்வொரு ஒவ்வொரு பௌர்ணமி என்றோ இல்ல அமாவாசை தினத்தன்றோ குலதெய்வ வழிபாடு பண்றது உத்தமம். இல்ல அந்த குலதெய்வத்துக்குரிய நாள்ல போய் வழிபாடு பண்றது உத்தமம். இதனால அவ கர்மம் தீர்ந்து அவ சங்கடம் தீர்ந்து சுபட்சமும் செல்வமும் சேரும் என்பது விதி. ஆசி தந்து சுபம்.
சரிம்மா. இறந்து போன ஒருத்தவங்க எவ்வளவு காலம் கல் அப்புறமா வந்து மறுபிறவி எடுப்பாங்கம்மா?
இறந்து போனவா வந்து ஒவ்வொரு அவாவுடைய கர்மவினையை பொறுத்து, அவாவுடைய கர்ம சட்டத்தை பொறுத்து, அவ பண்ண பூரிய பூர்வ புண்ணிய பலனை பொறுத்து அடுத்த சனமே பிறந்தாலும் பிறக்கலாம். அடுத்த இன்னும் ஆறு வருஷம் ஆனாலும் ஆகலாம், அறுபது வருஷம் ஆனாலும் ஆகலாம். அதான் அவாவோடைய விதியை பொறுத்து அவாவுடைய கர்மத்தை பொறுத்து மாறுபடும். எல்லாருக்கும் ஒரே காலம் ஒரே அவகாசம் கிடையாது.
சரி சரி.
புரிகிறதா? ஆமா.
இந்த பித்ருக்கள் என்ன மனிதர்களுக்கு வந்து எந்த மாதிரியான வடிவில காட்சி கொடுப்பாங்க?
பித்ருக்கள் பெரும்பாலும் அவளுக்கு பூனை வடிவிலையோ இல்ல நாய் வடிவிலையோ இல்ல காக வடிவிலையோ வருவா. அவளுக்கு சில பேருக்கு உருவமாவே சூட்சமா வந்து பேசுறதும் உண்டு.
சரி
புரியுதா? பெரும்பாலும் காக ரூபத்துலதான் வந்து எல்லா உணவும் இருக்கிற இருக்கிறதா எல்லா இதுவும் பண்றதா உண்டு. அதான் எடுத்துட்டு இருக்கா இன்னமுமே. பெரும்பாலும் காக ரூபத்தை தான் எல்லா பித்ருக்களும் இருந்த ஆத்மாக்கள்லாம் அங்கதான் அந்த அந்த ரூபத்தை தான் வந்து எடுத்துட்டு இருக்கா. அவ சந்ததிகளை வந்து வாத்தின்னு இருக்கா. சிலது சில சில பித்ரு என்ன ஆன்மா என்ன பண்ணும்னா அவ குடும்பத்தை திரும்பி மறுபிறப்பு எடுத்து பிறக்கும்.
சரிம்மா. திருவண்ணாமலை கோவில்ல வந்து எப்படிம்மா வழிபாடு செய்யறது?
<laughs> சந்தோஷம். என் சுவாமியை பத்தி என் நான் இருக்கும் அண்ணாமலை வாசம் செய்யும் திருவண்ணாமலை வச்சு கேட்கிற கேள்வி சந்தோஷம் அளிக்கிறது மகளே. சொல்றேன். அண்ணாமலை அண்ணாமலை என்பதே இந்த பூலோகத்துல இருந்த மக்களுக்கு எல்லாருக்கும், இந்த தமிழக மக்கள் எல்லாருக்கும் கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் அண்ணாமலை. அண்ணாமலை என்று சொன்னாலே அவருடைய பாவம் நீங்கும். அண்ணாமலை என்று உச்சரித்தாலே பாவம் மறையும். அண்ணாமலை என்று நினைத்தாலே முக்தி கிட்டும். முக்தி நினைக்க முக்தி தரும் தலம் திருவண்ணாமலை என்பது வேதம், வேத வாக்கு. புரிகிறதா?
சரி.
சித்தர் வாக்கும் அதுதான், பராசக்தி என் வாக்கும் அதுதான். உண்ணாமலை என் சுரூபமா இருந்து பராசக்தியா இருந்து பேசுறது நான் தான். அதனால அங்க இருந்து என்ன மக்கள் இருந்தாலும் முடிஞ்சவா கிரிபிரவேசம் பண்றது உத்தமம். மலையே மகேசனாக இருப்பதால், மலையே மகேசனாக இருப்பதால், மகாசக்தி யானும் அவனோடே சேர்ந்து இருப்பதால் என்னை வந்து வழிபடுவதே உத்தமம். இந்த மலையை கிரிவல பிரதிஷ்டை பண்றவா எல்லாருக்குமே சுபிட்சமும் செல்வமும் கொடுத்து ஆயில் கண்டத்திலிருந்து காப்பாத்தி வாரேன். எல்லாரையும் காப்பாத்தி நல்லபடியா காப்பாத்தி தான் வரேன். சுவாமியெல்லாம் சேர்ந்து அவ தலைகர தலையெழுத்தே மாத்தி வரேன். ஒவ்வொரு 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 சதுர் ஒவ்வொரு பிரதோஷ காலத்துல வழிபாடு பண்றதும், ஒவ்வொரு மகா சிவராத்திரி வழிபாடு பண்றதும், ஒவ்வொரு பௌர்ணமி வழிபாடு பண்றதும் உத்தமமே. இது பண்றது மூலியமா என்ன ஆகும்னா அவனுடைய கர்மவினம் தீரும். அவனுக்கு வேண்டிய புத்திர பாக்கியம், புத்திர சம்பத்தும் சகல சம்பத்தும் ஒவ்வொரு அவனுடைய எல்லாமும் உயர்ந்து கொடுத்து பண்ணிட்டு வருவேன். எல்லாத்தையும் அவன் வேண்டிய பொருளும் சுபிட்சமும் வாழ்க்கை எல்லா பொருளையும் சந்தோஷமும் சம்பத்தும் கொடுத்து வாரேன். வந்துருக்கேன், வருவேன்.
சரிம்மா. திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தோட தாற்பயம் என்னம்மா? சூட்சமா.
அட்டை மூலவர சொல்றியா?
ஆமா ஆமா.
மூலவர் சுயம்புமூர்த்தி, மூலவர் சுயம்புமூர்த்தி சும சிவன் ரூபம், சிவலிங்க லிங்க லிங்க ரூபம் என்பது மத்தவா சொல்ற போல அபசகனமாவோ இல்ல அவலட்சணமான ரூபம் கிடையாது. லிங்க ரூபம் என்பது மனதில் மனித மனித உயிர்கள் இருக்கிற கண்ணுடைய ரூபம் தான் லிங்க ரூபம். கண்ணதுவே கண்ணதுவே உள்ளிருக்கும் ஒளியாய் இருக்கும் ஈசனையே நானும் சாட்சி, நானே சாட்சியாய் வாழ்ந்திருக்கும் கண்ணரு பாவை உள்ளே பாவையாய் இருக்கும் வாழை யாமும் சேர்ந்து, பாவையாய் இருக்கும் வாழை யாமும் சேர்ந்து சேர்ந்தே ஒளிரூபமாய் அண்ணாமலையில் உள்ளோம் உள்ளோமே கேளா என்பகளே, உள்ளோமே கேளா என்பகளே, இவ்வுலகம் தன்னிலே யானும் பராசக்தியாக உண்ணாமலை ரூபம் கொண்டு மகனுள்ளே வாழ்ந்து காத்தருள் செய்வேன். செய்திட்ட போதில் இதுகாலம் மக்கள் கடுமனை யாகும் தீர்த்தனவே பஞ்சபூத ஸ்தலம் தன்னிலே ஆதியாய் அங்கதமமாய் நின்று ஆளும் அகிலாண்ட வள்ளியும் நானும் காத்து என்றுமே மகளுக்கு காத்து செய்வேன். செய்திட்டேன் இதுகாலம் என்றிடுவோம் என்னாலும் என்றிடுமே காத்திடுவேன், என்னாலும் என்றும் காத்து வாரேன் காத்திடுவேன் பலகாலம் என்றும் என்றும் என்றிருந்த போதிலும் ஈசனோடு சேர்ந்து உமையம்மை யானும் என்றுமே வாழ்ந்திடுவேன் பராசக்தி ஆசி. நான் சொன்ன பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னு புரிஞ்சிருக்கும் பொதுவா மக்களுக்கு.
ஆமா, உண்
இதுல என்ன அப்படின்னா, இந்த பா அந்த சிவலிங்க சுரூபமா இருக்கிறது சுவாமி தான். அந்த சிவலிங்க சுரூபமா இருக்கிறது என்னன்னா மனுஷன் உலகத்துல இருக்கிற கண்ணு தான். அந்த கண்ணுக்குள்ள ஒரு அந்த ஒளி பாவைன்னு சொல்லுவோம், பாப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நீங்க சொல்லவே இல்லையா? அந்த பாப்பா தான் அந்த உள்ளுக்குள்ள பரபிரமம். அதுதான் இறை ஒளியை காண்றது. சித்தர்கள் சொல்றது அதுதான். வல்லபிரான் சொன்னது மகன் என் வல்லன் மகன் என் மகன் வல்லபிரான் சொன்னதும் அதுதான், வல்லன் சொன்னதும் அதுதான். புரிகிறதா? அதனால சிவலிங்க சுரூபம் என்பது சாட்சாத் உன் உடம்புல எல்லா மக்கள் ரூபத்துல இருக்கிற கண் பகுதியே கண்ணு தான். அந்த கண்ணை மேல இருந்து பார்த்தா என்ன தெரியுமோ அந்த ரூபம் தான். கண்ணை விரைவா எடுத்தோம்னா அந்த ரூபம் தான் சிவலிங்கம். புரிகிறதா? கண்டலும் அந்த லிங்க ரூபம் தான் சிவலிங்கம். கண் உலக உள்ள உடல்ல இருக்கிற உறுப்போட லிங்க ரூபம் தான் சிவலிங்கம். அந்த லிங்கத்துக்குள்ள இருக்கிற சக்தி சுரூபம் தான் பாவை, அதுதான் வாழை, அதுதான் நான்.
சரிங்க, சரி.
புரிகிறதா? ஆஹ் சந்தோஷம். வேற என்ன?
திருவண்ணாமலையில் நிறைய சித்தர்கள் இருக்காங்கம்மா. உண்மையான சித்தர்களை எப்படிம்மா அடையாளம் கண்டுபிடிக்கிறது?
உண்மை சித்தன் பேசவும் மாட்டான், உண்மை சித்தமும் பேசவும் மாட்டான். சித்தன் போக்கு சிவன் போக்கு என்றிருப்பான், சித்தன் போக்கு சிவன் போக்கு என்றிருப்பான். சித்தமும் யாவும் அவனே சித்தமாய், சித்தமும் யாமும் அவனே சித்தமாய், சித்தமும் தானாய் சிவமாய் தானே, சித்தமும் தானாய் சிவமாய் தானே, சிவனாய் ஜோதியாய் கலந்திருப்பானே, சிவமாய் ஜோதியாய் கலந்திருப்பானே. ஜோதியும் ஜோதியும் ஆதியும் கண்டவன் அவனே, ஜோதியும் ஆதியும் கண்டவன் அவனே. வாய்விட்டுரையா மகனவன் சித்தன், வாய்விட்டுரையா மகனவன் சித்தன், பேதம் பார்க்கா மகனவன் சித்தன், பேதம் பார்க்கா மகனவன் சித்தன், அன்பே உருவாய் இருப்பவன் சித்தன், அன்பே உருவாய் இருப்பவன் சித்தன், அன்பே அனைத்தும் இருப்பவன் யாமே, அன்பே அனைத்தும் இருப்பவன் யாமே, அன்பே சிவமாய் சக்தியும் ஞானும் சேர்ந்தே அருள்வோம் மகளே உரைப்பாய், மகளே கேட்பாய். உரைத்து கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னேன்.
அம்மா, உண்மை சித்தன் பேசவும் மாட்டான்னு சொன்னீங்க.
புரிந்ததா?
அதே மாதிரி தொப்பி அம்மான்னு ஒருத்தவங்க வந்து திருவண்ணாமலையில டெய்லி கிரிவலம் போயிட்டு வராங்க. ஆனா அவங்கள பார்த்தா ஒரு அழுக்கு ஆடையில ஒரு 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 நான் ஒரு சராசரி மனுஷன் மாதிரி இல்லை. அவங்க உண்மையாவே சித்தரா?
சித்தஸ்வரூபம் தான் அவன், அதுல எந்த மாற்றமும் இல்லை. சித்தஸ்வரூபம் தான், அது எந்த குறையும் இல்லை. சித்தஸ்வரூபம் தான், அவளை வணங்குறது உத்தமம் தான், ஆசி உண்டு. ஆஹ்
இடைக்காட்டு சித்தரோட ஜீவ சமாதி திருவண்ணாமலையில எங்கம்மா இருக்கு?
இடை சரி, இடைக்காட்டு சித்தன் ஜீவசமாதியானது மூலவர் மூலவர் பக்கத்திலேயே தான் இருக்குது. மூலவர் சுயம்பு மூர்த்தி இருக்கார் இல்லையா, மூலவர் பக்கத்திலேயே மேற்கு திசை நோக்கி சுவாமி இருக்கார். மேற்கு திசை நோக்கி சுவாமி பக்கத்துல மேற்கு திசை நோக்கி சித்தன் அங்க இருக்கான்.
சரி சரி
புரியுதா? அவனோட ஜீவசமாதி அங்கதான் இருக்குது. சுவாமிக்கு பக்கத்துல தான் இருக்கு. சுவாமிக்கு முன்னாடி சுவாமி நான் எங்க இருக்காருன்னா சுவாமிக்கு முன்னாடியே அவன் கீழே உட்காந்துட்டு இருக்கான்.
சரிம்மா
புரியுதா? ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு இருக்கா, மாரத்துல சொல்லிட்டு இருக்கான்னு சொல்றா, ஒவ்வொரு வேறமா சொல்லிட்டு இருக்கா. அதெல்லாம் கிடையாது. அங்க சுவாமி என்ன, சுவாமிக்கு முன்னாடி அந்த சுவாமியுடைய ஆதார பீடத்துல இந்த ஆவடையார் இந்த பூ இந்த கீழே அந்த பிரம்மபீடம் சொல்ல பிரம்மபீடத்துக்கு பக்கத்துலதான் அந்த அந்த இடத்துல தான் இடைக்கால சித்தனுடைய சமாதி இருக்குது. அந்த பக்கம் அந்த கருவறையில தான் சித்தன் அங்க இருக்கிறான்.
சரிம்மா.
அந்த மூலவருக்கு முன்னாடியே உட்காந்துட்டு இருக்கான்.
திருப்பதி.